Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Village Recipes and Lifestyle. இந்த வீடியோவில் மரவள்ளி கிழங்கு அறுவடை தான் பார்க்க போகிறீங்க. நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா மரவள்ளி குச்சி வந்து கட் பண்ணி எல்லாம் நட்டு வச்சிட்ருக்காங்க. இது வந்து எப்போ நட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதத்தில் நம்ம நட்டது. நம்மளது கொல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஏக்கர் இருக்குங்க. இந்த எட்டு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மரவள்ளி குச்சி தான் நம்ம நட்டு வச்சுருந்தோம். ஃபஸ்ட்டு மரவள்ளி கிழங்கு பார்த்தீங்கன்னா பிடுங்கி ஒரு ஆர்டராக வந்து எடுத்து போட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இதை வந்து நம்ம வந்து கட் பண்ணணும். மூணாவது வந்து டிராக்டரில் வந்து ஷிஃப்ட் பண்ணணும். இந்த மூணு வேலை தாங்க இவங்களது. இருந்தாலும் இது கொஞ்சம் கஷ்டமான வேலை தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா குச்சியும் பிடுங்கி போட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒர்க்கு முடிஞ்சிச்சு. ரெண்டாவது என்னென்னா இந்த பிடுங்கி போட்டதில் கிழங்க வந்து கட் பண்ணி போடணும், ஒரே இடத்துல போடணும். அந்த வேலை தான் இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வெட்டி போட்ட கிழங்கெல்லாம் ஒரு பக்கெட்டில் போட்டு டிராக்டரில் கொண்டு போய் மாற்றி விட்றாங்க. கிழங்கு எடுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு பேரும் கொண்டு போய் டிராக்டரில் போடுறதுக்கு ஒருத்தரும் இருக்காங்க. இப்போ வந்து அறுவடைக்கு வந்த சீசன் எப்போன்னு பார்த்தீங்கன்னா மார்ச்சில் குச்சி நட்டு வச்சது அக்டோபருக்கு அறுவடைக்கு வந்துச்சுங்க. நடும்போது மழை காலம் இருக்கக்கூடாது, எடுக்கும்போது மழை வர்றதுக்கு முன்னாடி எடுத்துடணும். அதாவது ஒன்று ரெண்டு மழை பெஞ்சதுமே அந்த மணல் வந்து துளிர் விட்டுரும். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மணல் மணல் மண் வந்து லூஸாக லூஸ் கொடுக்கும். அப்போ கிழங்கு எடுத்தோம்னா ஈஸியாக வந்துடும். ரொம்ப மழை பெஞ்சி நீங்கள் இந்த மாதிரி கிழங்கு எடுத்தீங்கன்னா கிழங்கு வந்து அழுகிரும். அதனால் இது கரெக்டான பதத்தில் எடுக்கணும். இப்போ வந்து நம்ம ரெண்டு டிராக்டர் வந்து வாடகைக்கு எடுத்திருக்கோம். ஒரு டிராக்டரில் கிழங்குலாம் ஃபில் பண்ணி விட்டு லாரியில் கொண்டு போய் ஷிஃப்ட் பண்ணி விட்டு இன்னொரு டிராக்டர் வந்து கிழங்குலாம் ஃபில் பண்ணுறதுக்கு டைம் வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம வீட்டுக்கும் கொல்லைக்கும் எவ்வளோ கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா ஆஃப் கிலோமீட்டர் வரும். இந்த ஆஃப் கிலோமீட்டரில் டிராக்டர் வந்துட்டு ஒரு டிராக்டர் போயிட்டு ரிட்டன் வர்றதுக்குள்ளே ஒரு டிராக்டரில் வந்து கிழங்குலாம் ஃபில் பண்ணிடுவாங்க. அதேமாரி அந்த கெ அங்கே வந்து டிராக்டர் வந்து அதில் இருக்கிற கிழங்கு பூரா லாரியில் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு டைம் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ டிராக்டர் வந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் இருக்கிற கிழங்கு பூரா எடுத்து நம்ம லாரியில் வந்து ஷிஃப்ட் பண்ணோம்.
ஒருத்தர் வந்து பக்கெட்டில் வந்து கிழங்கு ஃபில் பண்ணி கொடுக்க, இன்னொருத்தர் கொண்டு போய் லாரியில் கொண்டு போய் கொட்டிட்டு வராங்க. இது வந்து கிழங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிழங்கு அறுவடை எத்தனை மாதம் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து பன்னெண்டுக்குள்ளே. அதாவது நடும்போது வந்து மழைக்காலம் இருக்கக்கூடாது, அதே மாதிரி எடுக்கும்போதும் மழைக்காலம் இருக்கக்கூடாது. எடுக்கிற எடுக்கும்போது பார்த்திங்கன்னா மழை ஒரு ஒரு மழை ரெண்டு மழை வந் வந்து கொஞ்சம் வெயில் அடிக்கும் போதே வந்து கிழங்கு எடுத்துடணும். மழையில் ரொம்ப நனைய விட்டு விட்டிங்கன்னா அது வந்து கிழங்கு அழுகிரும். நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டது எல்லாம் வேஸ்ட் ஆயிரும். அதனால் இது விவசாயத்தை பொறுத்து பொறுத்த வரைக்கும் கால சூழ்நிலையை பார்த்து நம்ம கரெக்டாக வந்து அறுவடை செய்யணும். இல்லாட்டி நம்மளோட உழைப்பு மொத்தமும் வீணாக போயிடும். இப்போ நம்ம அறுவடை பண்ண கிழங்கு எல்லாமே வந்து லாரியில் வந்து ஃபில் பண்ணியாச்சு. லாரியும் கிளம்புறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சாமி கும்பிட்டு லாரியை வந்து வழி அனுப்பி வைப்போம். நம்ம எப்போவுமே விவசாயத்தில் பண்ணுற பொருள்கள் எல்லாமே வெளியில் அனுப்பும்போது நாங்கள் சாமியை கும்பிட்டு தான் கொடுப்போம். இப்போ நாலு சக்கரத்துக்கும் எலுமிச்சம்பழத்தை வச்சு கற்பூரம் ஏற்றி கடவுளை வணங்கி நம்ம வழி அனுப்பி வைக்கிறோம். நம்ம விவசாயம் பண்ணுற பொருள் என்றைக்குமே நம்மளுக்கு கம்மியான ரேட்டு தான் கிடைக்கிது. பொதுவாகவே எல்லா விவசாயிகளுக்கும் கம்மியான ரேட்டில் தான் கிடைக்கிது. ஆனால் நம்மக்கிட்ட இருந்து ரெண்டு மூணு பேருக்குன்னு கை மாறி போகுது இல்லையா, அவங்களுக்கு தான் மேக்ஸிமம் லாபமாகவே இருக்குது. இது என்றைக்குமே பார்த்திங்கன்னா இது விவசாயிகளோட வாழ்க்கையில் நடக்கிற ஒரு நிகழ்வு. இது வந்து எப்போ இந்த மாற்றம் வந்து மாறும் அப்படிங்கிறது தான் தெரியலை.
விவசாயம் பண்ணுறவங்களுக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.